வாசகர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் விஸ்வாவசு வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் முதல் நாள் சந்திரவாரம். 2025 ஆங்கில வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் நாள் திங்கட்கிழமை. சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடம். திதி காலை 8:10 வரை பிரதமை, பின்பு துதியை. நட்சத்திரம் இரவு 11:36 வரை சுவாதி, பின்பு விசாகம். யோகம் இரவு 9:16 வரை வஜ்ரம், பின்பு சித்தி. கரணம் காலை 8:10 வரை கௌளவம், பின்பு இரவு 9:09 வரை தைத்தூலம், பின்பு கரசை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி ரேவதி. கோச்சாரம். சூரியன் மேஷத்திலும், குரு ரிஷபத்திலும், செவ்வாய் கடகத்திலும், கேது கன்னியிலும், சந்திரன் துலாமிலும், புதன், சுக்கிரன், சனி, ராகு மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 11 மணி வரை, இரவு 7:30 முதல் 9 மணி வரை. சுபம்.